நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். தமிழக ரேஷன் கடைகளில் இலவசமாக அரிசி, மலிவு விலையில் பருப்பு, சர்க்கரை, கோதுமை உள்ளிட்ட மளிகை பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. அது மட்டுமல்லாமல் அரசின் நிதி உதவிகளும் ரேஷன் கடைகள் மூலமாகவே ஏழை எளிய மக்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் ஏழை எளிய மக்கள் மிகவும் பயனடைந்து வருகின்றனர். இந்நிலையில் சென்னை உள்ளிட்ட 4 மாவட்ட ரேஷன் கடைகளில் நிவாரணத் தொகை வழங்கும் பணிகள் நடந்து வருவதால் உணவுப் பொருட்கள் விநியோகம் நிறுத்தப்பட்டுள்ளது. அடுத்த 3 நாட்களுக்கு நிவாரணத் தொகை வழங்கும் பணிகள் முழு வீச்சில் நடைபெறும் என்று கூறப்பட்டுள்ளது. தொடர்ந்து நிவாரணம் வழங்கும் பணி முடிந்ததும் டிசம்பர் 22ஆம் தேதி முதல் உணவுப் பொருட்கள் விநியோகம் மீண்டும் தொடங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸாம் புயல் காரணமாக ஏற்பட்ட வெள்ள பாதிப்புக்கான நிவாரணத் தொகை வழங்கிட்டு வராங்க. சென்னை உள்ளிட்ட 4 மாவட்டங்களில் இந்த நிவாரணத் தொகையானது வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிவாரணத் தொகை வழங்கக்கூடிய பணி நடைபெற்று வர்றதுனால அடுத்த 3 நாட்களுக்கு மேலே, அதாவது டிசம்பர் 22ஆம் தேதியிலிருந்து தான் உணவுப் பொருட்கள் விநியோகம் செய்யப்படும்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.